அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை my TV families. இந்த தண்டுக்கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம வந்து கடையிறது, பொரியல் பண்ணுறது இப்படி தானே செஞ்சுருப்போம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரு வடை செய்ய போகிறோம். இந்த என்ன வடைனா நம்ம உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 150 கிராம் உளுத்தம்பருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஊறிட்ட பிறகு நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து இப்போ நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கும் போது கண்டிப்பாக தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி கெட்டி பதமாக நம்ம அரைச்சி எடுக்கணும். அதுவும் அந்த மிக்சி ஜார் சுற்றுறதுக்காக மட்டும் தண்ணியை கொஞ்சமாக தெளித்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ளஃபியாக. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா நம்ம வந்து இது பிளெண்ட் பண்ணணும். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக நம்ம வந்து கிரைண்டரில் அரைக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி வரும். இந்த தண்டுக்கீரையை இந்த மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் நம்ம எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வெட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக வெட்டும் போது நம்மளுக்கு சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும், வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஒரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாமே நார்மலாக நம்ம எப்போவுமே போடுற மாதிரி போட்டுட்டு பச்சை மிளகா எல்லாமே நல்லா கலந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கீரை இல்லாமல் நார்மல் வடையாக நான் தட்டி எடுக்க போகிறேன். தெரியாதவங்க கிளாஸில் இந்த மாதிரி நம்ம வந்து பின் சைடை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தண்ணி வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்குங்க. அந்த தண்ணியை தடவி தடவி நீங்கள் கொஞ்சமாக உருண்டை எடுத்து அந்த கிளாஸோடைய பின் சைடில் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வரும். இப்போ நான் போட்டதே வந்து ஈஸியாக வந்திருக்கு. ஏன்னா நம்ம அரைச்ச பதம் வந்து கரெக்டாக அரைச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு லூஸாக இல்லாமல் சூப்பர்பாக வந்துச்சு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 4 வடை வந்து நான் கீரை போடாமல் நான் எடுத்துட்டேன். இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, உளுத்தோடைய ஸ்மெல்லு நம்மளுக்கு பிடிக்கலன்னா கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம
கசப்பா இல்லாத எந்த கீரையும் ஆட் பண்ணலாம்.
இப்போ நம்ம அதே மாதிரி வடை வந்து சுட்டெடுக்க போகிறோம். இப்போ நான் கையில் எடுக்கிறேன் பாருங்கள், அளவு கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப வந்து கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம பிடிச்சி போடுறதுக்கு ஈஸியாக வந்துச்சு. நம்ம அரைச்ச பதத்தில் தான் இது வந்து இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா நல்லா சிம்மில் வச்சு கோல்டன் ப்ரௌன் பண்ணி நம்ம வந்து இந்த வடையை எடுக்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பசங்க வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக உள்ள மெது மெதுன்னு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.